ஒரு மோசமான சூனியக்காரி. அவளுக்கும் அவளை அழிக்கிறதுக்காக சொடல மாடசாமி வராரு. என்ன கதை இது? வாங்க பாப்போம். இது சூனியக்காரியோட இடம். அவ எப்பவுமே குழந்தைகளை சமைச்சு சமைச்சு சாப்பிடுவா. இந்த சூனியக்காரி பெரிய குச்சியில உட்கார்ந்துகிட்டு ஊருக்குள்ள பறந்து வருவா. இப்ப ரோட்ல எல்லாம் குழந்தைங்க விளையாண்டுகிட்டு இருக்காங்க. சூனியக்காரி தான் உருவத்தை மாத்துறா. குழந்தைகளுக்கெல்லாம் ஆசையா chocolate கொடுக்கறா. சாப்பிடுற குழந்தைகள் எல்லாரும் சுய நினைவை மறக்கறாங்க. அவ இப்ப சூனியக்காரியா மாறுறா. குச்சியில உட்கார்ந்த அவ பறக்க ஆரம்பிக்க ஒவ்வொரு குழந்தையா குச்சியில வந்து உட்கார்ந்தாங்க. இப்படியே அவ ஊரை தாண்டி பறந்து அவ உலகத்துக்குள்ள போயிட்டா. தன்னோட இடத்துல போய் குழந்தைகள் எல்லாத்தையும் சமைக்க போனா. குழந்தைகளை காணும்னு தெரிஞ்ச போலீஸ் சிசிடிவி கேமரால பாக்குறாங்க. அதுல குச்சியும் குழந்தைகள் மட்டும் தெரியறாங்க. என்ன செய்யன்னு தெரியாம குழம்பி போறாங்க. அப்போ பெத்தவங்க எல்லாரும் சொடல மாடசாமி கோவில்ல நேர்த்தி கடன் போடுறாங்க.
எங்க குழந்தைங்க எல்லாரையும் கொண்டு வந்து கொடுப்பா, உனக்கு பொங்கல் வச்சு படையல் போடுறோம்.
அன்னைக்கு ராத்திரி சொடல மாட சாமி கிளம்புனாரு. இந்த பக்கம் சூனியக்காரி குழந்தைகளை அடுப்புல போட்டு சமைக்க ரெடியா இருந்தா. அப்போ திடீர்னு அடுப்பு அணைஞ்சு போச்சு. சூனியக்காரிக்கு ஒரே சந்தேகம். சுத்தி முத்தி பாக்குறா. திடீர்னு குழந்தைகளை காணோம். கோபமா எந்திரிச்சு நிக்கிறா. எதுக்க சொடலமாட சாமி இருக்காரு, அவர் பக்கத்துல குழந்தைங்க நிக்கிறாங்க. கோபமான அவ மந்திர சக்திகளை அனுப்ப அது சொடலமாடனை ஒண்ணுமே செய்யல. திரும்ப சொடலமாட சாமி தாக்க இவ கீழே விழுறா. இப்ப அவ மந்திர குச்சியில இருந்து ஒரு சக்தியை அனுப்புறா. சொடலமாட சாமி தன்னோட சக்திகளை அனுப்ப அது அவளோட சக்திய அழிச்சி அந்த மந்திர குச்சிய தீப்பிடிச்சு எரிய வச்சுச்சு. இப்ப சொடலமாட சாமி தன்னோட அருவாளை வீச அங்கேயே சூனியக்காரி மண்ணோட மண்ணா போனா. காலையில எல்லாரும் சொடலமாட சாமி கோவில்ல பார்த்தா குழந்தைகள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. மக்கள் எல்லாரும் சந்தோஷமா பொங்கல் வச்சு நன்றி சொல்லி கும்பிடுறாங்க.
யார் என்ன தேடி வந்தாலும் நான் உங்களை கைவிட மாட்டேன்.